அண்ணன் திருமாவளவன் கார் பறிமுதல் செய்யப்படுமா? திருமாவளவன் கார் ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுமா? தாக்குதல் நடத்திய திருமாவளவன் தொண்டர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுமா? அப்படிங்கிற கேள்வியை இணையத்தில் மக்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன விஷயம்னா, அண்ணன் திருமாவளவன் உச்சநீதிமன்றத்தை நோக்கி காரில் வந்துட்டு இருந்திருக்காரு. அதே ரோட்டில் வழக்கறிஞர் ஸ்கூட்டியில் வந்துட்டு இருந்திருக்காரு. காரோட முன்புறமும் ஸ்கூட்டியோட பின்புறத்தில் போய் லைட்டாக உரசி இருக்கு. அப்போ வழக்கறிஞர் நடு ரோட்டில் காரை நிறுத்திட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்திருக்காரு. அந்த வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கும்போது நம்ம சிறுத்தை குட்டிங்க என்ன பண்ண தெரியுமா? பொதுமக்கள் இருக்கிற இடத்துல, காவல்துறை இருக்கிற இடத்துல, உச்ச நீதிமன்றம் இருக்கிற இடத்துல அந்த வழக்கறிஞரை தெருநாய் மாதிரி நடு ரோட்டில் ஓட ஓட விரட்டி சிறுத்தை குட்டிக வெறி பிடிச்ச நாய்க மாதிரி அடிச்சிருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன தெரியுது தெரியுமா? அண்ணன் திருமாவளவன் தொண்டர்களுக்கு கொள்கையும் கோட்பாடையும் ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காங்க மட்டும் நல்லா தெரியுது. இதை விட என்ன தெரியுமா? மதுவை விற்கிற திமுக கூடயே கூட்டணி வச்சுட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்திருக்காரு. அங்கே இருக்காருங்க அண்ணன், வேற லெவல் அண்ணன் திருமாவளவன் அண்ணன். நீங்க பார்க்கலாம், இதுல காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு அதையும் பார்க்கலாம்.